மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் வாழ்த்துக்களையும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் சொல்லி நாம் இந்த தை மாத பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக என்னுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தனுசு ராசி நேயர்களுக்கு தை மாதம் கிரகங்கள் என்ன சொல்கிறது, என்ன செய்ய போகிறது அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக தனுசு ராசியில் இருப்பவர்கள் உயர்ந்த பதவியில் இருப்பார்கள். ஒரு கம்பெனியில் சிஇஓவாக இருப்பார்கள், இல்லை தொழிலதிபர்களாக இருப்பார்கள். ஆரம்ப கட்டத்தில் வேலை செய்வார்கள், பணியாற்றுவார்கள். குறுகிய காலத்திலேயே அவர்கள் முதலாளியாகி விடுவார்கள் என்று சொல்லலாம். அதாவது தொழிலில் பக்கபலமாக இருக்கக்கூடிய முதலாளியாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் தனுசு ராசிக்காரர்கள். இல்லைன்னா பெரிய உயர்ந்த பதவியில் இருப்பார்கள். ஓனருக்கு அடுத்த இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஜிஎம்மாவோ வைஸ் பிரசிடண்டாவோ இருக்கக்கூடியவர்களோட இடத்துல இந்த தனுசு ராசினியர்கள் இருப்பார்கள். இவருக்கு தெய்வ பலமும் உண்டு, தெய்வ பக்தியும் இவர்களுக்கு உண்டு. தெய்வ பலம் இவர்களுக்கு எப்போதுமே இவர்களுக்கு உண்டு. இவருக்கு தெய்வ பக்தி உண்டு, தெய்வ அனுகிரகமும் இவருக்கு கண்டிப்பாக உண்டு. அந்த மாதிரி உள்ள இந்த தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கெட்டிக்காரர்கள், தயால குணமுள்ளவர்கள், பரபரப்பாக செயல்படக்கூடியவர்கள். இப்போ இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணாங்கன்னா அது வேலை உடனே கிடச்சிரும். இருக்கிற வேலையிலையும் பதவி உயர்வு கிடைக்கும். கண்டிப்பாக கோல்டு அதாவது தங்கத்தை வாங்கியே தீருவாங்க. இல்லைன்னா பூமியில் வாங்குவாங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இவங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த தை மாதத்தில் ஒரு வீடோ அல்லது பூமியோ கோல்டோ வாங்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இவங்களுக்கு உண்டு. அசட் வாங்கிறதுக்கு இவங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு, திறமையாக செயல்படக்கூடிய அமைப்பு நல்ல மாற்றமாக இருக்குது. நல்ல முன்னேற்றமான பாதையில் செய்கிற வேலையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், சுபிட்சமாக இருக்குது, பேஷாக இருக்குன்னு சொல்லலாம். திருப்திகரமான சூழ்நிலை தான் இருக்குது. கொடுக்கல் வாங்கலாம் சீராயிடும். குறிப்பாக அவங்களுடைய குழந்தைகளால் நல்ல மாற்றம் இவங்களுக்கு ஏற்படும். அடிக்கடி பசங்களால் ஏதாவது மன கஷ்டம் இருந்தது, அந்த கஷ்டம் தீர்ந்து போச்சு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அப்பப்போ கொஞ்சம் கஷ்டம் இருந்தது. அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க, எனக்கு பிடிக்கல, வந்துடுறேன், ஹாஸ்டலில் இல்லை, ஹாஸ்டல்லேருந்து வந்துடுறேன் அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒரு குறைகளை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த ஃபோன் வந்தாலே நமக்கு பசங்கள்கிட்டேருந்து பயம் வந்தது. இப்போ பசங்களால் பெருமைக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கோம். பசங்களால் நல்ல முன்னேற்றமும் அவங்களால பெருமையும் கிடைக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய வர்த்தகம் அமோகமாக இருக்கக்கூடிய மாற்றமும் நல்லா பரபரப்பாக, அதாவது ஏற்றமாக இருக்கும். நிறைய தொழில் வரத்துக்கு நேரம் இல்லாத அளவுக்கு நம்ம ஆர்டர்ஸ் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். குறிப்பாக இவங்க எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் இருக்கும். இவங்களும் வந்து சரியாக பக்தியாக இருக்கக்கூடியவங்க. அதனால் காலையில் அந்த நேரத்தில் அந்தந்த வேலையை செய்யக்கூடியவங்க, பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க. அதனால் கண்டிப்பாக இவங்களுடைய சாத்வீகமான ஒரு செயல்திறன் உள்ள கெப்பாசிட்டி உள்ளவங்க தான். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பதவியில் இருந்தாலும் உயர்ந்த பதவியில் இருப்பாங்க. அது அதனுடைய குறுகிய காலத்திலேயே நல்ல பதவிக்கு வந்து அந்த இடத்த தக்க வச்சுப்பாங்க. அதனால் பேச்சாற்றல் மிகுந்தவங்க தான். அதனால் வன்மையாக நல்லா நகைச்சுவையாக பேசக்கூடியவங்களும் செயல்பாடும் திறமையாகவும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்ப நிகழ்வுகளை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதற்காக காத்திருக்கிறார்களோ அது கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதுக்கு உண்டான தேதிகள்லாம் அறிவிச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான காலகட்டம் புதுசாக ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கிறவங்க தை மாதத்தில் முடிவாகிடும். அந்த மாதிரி ஒரு குருபலம் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜாதகத்தை பொறுத்த பார்த்து தை மாதத்தில் வரக்கூடிய ஜாதகங்கள்லாம் உங்களுக்கு மேட்ச் ஆகி சீக்கிரம் மேலே மங்கள வாத்தியங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது மாதிரி சொல்லலாம். பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இப்போது விவாகத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஜாதகங்களை பார்க்க எடுத்தவர்கள் நல்ல முறையிலே நல்ல சம்பந்தம் கிடைக்கப்பெறும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. குழந்தை ஏற்கனவே இருக்கிறவர்களுக்கு குழந்தைகளால் பெருமை உண்டு. மாணவ மாணவிகள் நல்ல முறையிலே படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. பொருளாதாரத்தில் மேம்படக்கூடியது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு தனக்கென்று ஒரு இடத்தை அங்கீகரித்து கொள்ளக்கூடிய இடத்தில், அதாவது இவரா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முத்திரை இருக்கும். ஒருத்தர் பேர் சொன்னால் இவரா அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்குற மாதிரி இவருக்கு தனக்குன்னு ஒரு இடத்தை பிடித்து தக்க வைத்துக் கொள்வார்கள் என்பதிலே சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கிறது. இது ஏற்கனவே வாக்கு நல்லா பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க நல்லா தனுசு ராசியில் இருந்து பொது வாழ்க்கையில் இருந்தாலும் நல்லா பேசுவாங்க. இண்டஸ்ட்ரியில் இருந்தால் நல்லா வியாபாரம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய வியாபாரம் பண்ணுவாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் வச்சுருப்பாங்க. அதாவது மேலும் மேலும் அந்த இதில் ஒரு ஒன்று இருந்த கிளைகள் நிறைய பல கிளைகளாக மாறி லாபத்தை ஈட்டக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஆனால் அமைதி அந்த அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் ஆனால் காரியத்தை செயல்பட தெரியக்கூடியவர்களாக இருப்பார்கள். 10 மணி நேர வேலையை 8 மணி நேரத்தை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தனுசு ராசிக்காரர்கள்.
அவ்வளோ சிறப்பான ஒரு நேரம் இது. இவங்களுக்கு ஏழரை சனிலாம் போனதுனால இப்போ நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாற்றம், குரு மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. இவங்கள்ட்ட வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அந்த ஆணாக இருந்தால் பெண்களிடம் பேசும்போது எச்சரிக்கையாக இருக்கணும், பெண்ணாக இருந்தால் ஆண்களிடம் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுமே தவிர மற்றபடி வேறு எந்த விதமான பாதிப்பும் இவங்களுக்கு வராது. உடல்நிலையெல்லாம் சீராகிவிடும், எந்த பாதிப்பும் இல்லைங்கிறது இந்த தை மாதனுடைய கிரக நிலைகள் இவங்களுக்கு சுட்டி காட்டுகிறது என்பது தான் சொல்ல வர்றது. சுபம்.